எண்பது வயது மூதாட்டியை வந்து காட்டில் வச்சு பாலியல் வன்முறை செய்து தரதரன்னு காலை பிடிச்சி இழுத்துட்டு வந்து காதில் இருந்த ஏதோ தோடு கீடு நகை ஏதோ சின்னதாக அதெல்லாம் எடுத்துட்டு அதான் அந்த பெண்மணி அந்த மூதாட்டி இறந்து விட்டார்கள். இது செய்தது யார்? பத்தொம்போது வயது ஒரு இளைஞர். அவர் வந்து கஞ்சா அடிச்சுட்டு செய்கிறார். இதை வந்து அந்த பத்தொம்போது வயது இளைஞர் செய்யலை, அவர் உள்ளுக்குள்ளே இருந்த அந்த கஞ்சா தான் இந்த வேலையை செஞ்சிருக்கு. எண்பது வயது மூதாட்டியை பார்த்து அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு பாட்டி இல்லை கொள்ளுப்பாட்டி வயசில் இருக்கக்கூடியவங்களை பார்த்து அவனுக்கு காமம் வருகிறது என்றால், இங்கே போதைப் பொருட்களும் கஞ்சாவும் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி லாகிரி வஸ்துக்களும் வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஜாஃபர் சாதிக் வந்து உள்ளே போய் இருந்து எட்டு மாதம் இருந்துட்டு வெளியோட வந்துட்டார்.
ம்.
ஆனால் இன்னும் வந்து உலவிக்கிட்டு தான் இருக்குன்னா என்ன அர்த்தம்? எங்கேயோ நம்ம சத்தீஸ்கரில் மாவோயிஸ்டுகள்லாம் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம பேப்பரில் படித்து இல்லை டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
படிச்சோம்.
தமிழ்நாட்டில் வீசத்தரப்பட்டியில் நடக்குது. நம்ம நம்ம தமிழ் நம்ம தமிழ்நாட்டில் காவல் நிலையத்துக்கு மறுநாள் காலையில் தான் வந்து விஷயம் தெரிஞ்சு, அதாவது மற்ற காவலர்கள் வந்திருப்பாங்க, லாக்கப்பில் தேமேன்னு உள்ள வர பூட்டி வச்சுட்டாங்க அந்த காவலரை. ஆனால் காவல் நிலையத்தின் மீதோ இல்லை காவல்துறையினர் மீதோ பயம் இல்லாமல் போனது எதனால? எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுகளில் நியாயம் இருக்கிறது என்பது தெளிவாகிறது. அந்த வகையில் அப்பா அப்பாவாக உண்மையான அப்பாக்களுக்கு மட்டும்தான் சொல்லுவோம், அப்பாவாக நடிப்பவர்களுக்கு கிடையாது. நான் கூட சொல்லுவேன், அப்பாவாக இருக்கிறவர் வந்து நாட்டுக்கே அப்பாவாக இருக்கிறவர் வந்து நாட்டுக்கே என்ன தமிழ்நாட்டுக்கே முதல்ல வீட்டுக்கு அப்பாவாக இருக்கணும்.
ம்.
ஏன் அவ்வளோ இருந்தால் உன் பையன் நான் உன் பையன் நேற்று தான் பார்த்தேன் அந்த பாரில் உட்காந்து நாலு பேரோட உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கான், கேட்பீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா.
அப்போ நம்ம முதல்வருங்கிற ஒரு இடத்துல இருக்கும்போது இப்படிப்பட்ட கேள்விகள் வரத்தான் செய்யும்.
இல்ல யார உதயநிதியை கேட்க சொல்றீங்களா?
நான் எதுவும் சொல்லலையா.
<laughs>
அன்புமணி ஆதரவாளர் வீட்டில் ராமதாஸ் ஐயாவுடைய ஆதரவாளர் வந்து வெடிகுண்டு வீசிட்டாராம். இது எந்த அளவுக்கு கீழே போயிடுச்சு பாருங்க. அப்பாவுக்கும் பையனுக்கும் உள்ள பிரச்சனை அதை தாண்டி அடிமட்டத்துக்கு போயிடுச்சு.
ம்.
அதுவும் எங்கே வெடிகுண்டு வீசுகிற அளவுக்கு.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் thirusakthi Sundararaman அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க ராபின்சன்.
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். ஒரு பக்கம் வந்து கடைகளை திறந்து மக்களை குளிக்க வைத்து விட்டு அன்னிலேருந்து நீங்கள் ஜாஃபர் சாதிக்கு வந்து அதான் அரெஸ்ட் ஆகிட்டாரு, அதோட மெட்ஸு முடிஞ்சு போச்சுன்னு இல்லை.
ம். ம்.
போன வாரம் கூட ஒரு குறிப்பிட்ட, அதாவது அவர்கள் எந்த ஜாதி மதம்னு நம்ம பேச வேண்டாம், அது வேறு மாதிரி போயிடும்.
ம். ம்.
அது குறிப்பிட்ட சில நபர்கள், அவங்க எல்லாரும் ஒரே அமைப்பு ஒரு மார்க்கத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
அப்போது ஆறு பேர், அதில் ஒரு பெண் உட்பட, மணிப்பூர்லேருந்து ஜாஃபர் சாதிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது அந்த மேட்ரு.
ம்.
அப்போவுமே மணிப்பூர்லேருந்து தான் கஞ்சா மற்றும் அந்த மெட்ஸ் எல்லாம் வந்து கடத்தல், போதைப் பொருட்கள் கடத்தலாக இங்கே வந்து இங்கிருந்து ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பப்பட்டதுன்னு சொன்னாங்க. இங்கேயும் சென்னை தமிழ்நாட்டில் அது வந்து விற்கப்படுது நமக்கு தான் தெரியுது.
ம்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த ராணிப்பேட்டையில் வந்து ஒரு மூதாட்டி எண்பது வயது, அவங்கள வந்து இப்போ தான் முதியோர்களுக்கே, அதாவது சிறுமிகளுக்கும் இங்கே வந்து இப்போ வந்து பாதுகாப்பு இல்லை, எண்பது வயது மூதாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை.
ம். ம்.
எண்பது வயது மூதாட்டியை வந்து காட்டில் வச்சு பாலியல் வன்முறை செய்து தரதரன்னு காலை பிடிச்சி இழுத்துட்டு வந்து காதில் இருந்த ஏதோ தோடு கீடு நகை ஏதோ சின்னதாக அதெல்லாம் எடுத்துட்டு அதான் அந்த பெண்மணி, அந்த மூதாட்டி இறந்து விட்டார்கள்.
ம். ம்.
இது செய்தது யார்? பத்தொம்போது வயது ஒரு இளைஞர். அவர் வந்து கஞ்சா அடிச்சுட்டு செய்கிறார். அப்போது இதை வந்து அந்த பத்தொம்போது வயது இளைஞர் செய்யலை, அவர் உள்ளுக்குள்ளே இருந்த அந்த கஞ்சா தான் இந்த வேலையை செஞ்சிருக்கு.
ம்.
நான் அந்த எந்த அர்த்தத்தில் சொல்லுவேன்னா, அந்த கஞ்சாவுடைய இன்ஃப்ளூயன்ஸில் தான் ஒரு ஒரு பத்தொம்போது வயது ஒரு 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 இளைஞனுக்கு வந்து ஒரு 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 அந்த வயது பெண்ணை பார்த்து ஒரு காதல் வரலாம், ஒரு ஈர்ப்பு வரலாம், கொஞ்சம் வக்கரமாக போகும்போது ஒரு காமம் வரலாம்.
புரியுது. ம். ம்.
எண்பது வயது மூதாட்டியை பார்த்து அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு பாட்டி இல்லை கொள்ளுப்பாட்டி வயசில் இருக்கக்கூடியவங்களை பார்த்து அவனுக்கு காமம் வருகிறது என்றால், இங்கே போதைப் பொருட்களும் கஞ்சாவும் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி லாகிரி வஸ்துக்களும் வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு, ஜாஃபர் சாதிக் வந்து உள்ளே போய் இருந்து எட்டு மாதம் இருந்துட்டு வெளியே கூட வந்துட்டார்.
ம். ம்.
ஆனால் இன்னும் வந்து உழவிக்கிட்டு தான் இருக்குன்னா என்ன அர்த்தம்? இந்த அரசு கையால் ஆகாத அரசு, திமுக அரசு கையால் ஆகாத அரசு. ஒன்று கையால் ஆகாத அரசு, இயலாத அரசு என்று சொல்லலாம். இல்லை என்றால் பாதி பேருக்கு மேலே அதில் வந்து இன்வால்வ்டாக இருக்கிறவன் திமுக நிர்வாகி தான், இல்லை தி திமுக சம்மந்தப்பட்டவர்கள் தான், ஞானசேகரன்கள் தான் வந்து இந்த மாதிரி செய்கிறாங்க தம்பிகள் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர்களால் வந்து அதை கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
அவங்களையே வந்து நீங்கள் திருடங்கையிலேயே வந்து சாவியை கொடுத்தா வந்து எப்படி வந்து நிர்வாகம் நடக்கும்?
ம்.
இதுதான் அவர் தந்தைன்னு சொன்னது வந்து உண்மையான தந்தைன்னு சொன்னது வந்து சொல்லியிருக்காரு. பதிலுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட ஏதோ தற்குறித்தனமான பேச்சுகள்லாம் சொல்லியிருக்காரு
பல அறிக்கைகளை வந்து எடப்பாடி பழனிசாமி தேவையில்லாத அறிக்கைகளை கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
பட்டு இந்த கேள்விக்கு பதில் இல்லையே. தமிழ்நாட்டில் பதிமூணு பத்து வயது சிறுமிக்கும் வந்து, அதாவது பதிமூணு வயது சிறுமி அந்த அரசு சேவை இல்லத்தில் வந்து ஹாஸ்டலில் தங்கியிருந்த பொண்ணு காவலாளி.
ம். ம்.
நீங்கள் தனியார் இருந்தால் கூட தனியாருங்க காட்டுக்குள்ளே நடந்ததுங்க எங்களுக்கு தெரியாதுங்க, எவ்வளோ தூரம் தாங்க எல்லா இடத்துக்கும் போலீஸ்காரன் போக முடியுமான்னு.
ஆமா.
நீங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னா, அந்த வி சத்திரப்பட்டி அந்த காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா, இல்லை வி சத்திரப்பட்டி வந்து எங்கே வெளியே காவல் நிலையத்தில் வந்து ஏதோ ஒரு கொ ஒரு கொலை நடந்திருக்கு, யாரையோ வந்து பிடிச்சிருக்காங்க குற்றம் குற்றவாளி என்ற கருத்தில் வந்து அவருடைய நண்பர்கள் சகாக்கள் வந்து நடுராத்திரியில் வந்து வி சத்திரப்பட்டி காவல் நிலையத்தை வந்து முகமூடி போட்டு கொண்டு வந்து ஒரே ஒரு கான்ஸ்டபிள் மட்டும்தான் இருக்கார்.
தாம்பரத்துல நடந்தது. ம். ஆ ஓகே. ம். ம். ம்.
எதுக்கு அந்த காவல் நிலையம்னு எனக்கு தெரியல. ஒரே ஒரு கான்ஸ்டபிள் மட்டும் இருந்து என்னதான் பண்ண போகிறாரு?
ம்.
அந்த காவல் நிலையத்தில் அங்கே வந்து அவரை தாக்கி அவரை வந்து கையை கை கையை காலை கட்டி, யாரை, போலீஸ்காரரை லாக்கப்புக்குள்ளே உட்கா பூட்டிட்டு இப்போ இதை பூரா வந்து கம்பி அதை க கணினி மற்ற எல்லா பொருட்கள் அங்கே இருந்த ஃபேனு கீனு என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் சூறையாடிட்டு போயிருக்காங்க.
ம். படத்துல வர மாதிரி சொல்றீங்களா சார்?
அதாவது எங்கேயோ நம்ம சத்தீஸ்கரில் மாவோயிஸ்டுகள்லாம் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம பேப்பரில் படித்து இல்லை டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
படிச்சோம். ம்.
தமிழ்நாட்டில் வீசத்தரப்பட்டியில் நடக்குது. நம்ம நம்ம தமிழ் நம்ம தமிழ்நாட்டில் எது காவல் நிலையத்துக்கு மறுநாள் காலையில் தான் வந்து விஷயம் தெரிஞ்சு, அதாவது மற்ற காவலர்கள் வந்திருப்பாங்க, லாக்கப்பில் தேமேன்னு உள்ளே வர பூட்டி வச்சுட்டாங்க அந்த காவலரை.
ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போ அந்த ஒரு நாலு நாள் தனிப்படை அமைச்சு அந்த யார் ரெண்டு பேரோ அவங்க ரெண்டு பேரோ மூணு பேரோ அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனால் காவல் நிலையத்தின் மீதோ இல்லை காவலர்கள் காவல்துறையினர் மீதோ பயம் இல்லாமல் போனது எதனால்?
ம்.
இந்த கஞ்சா போதைப் பொருட்கள் அதிகமாக போனதுனால. அவனுக்கு வரும்போது எல்லாம் ஒன்றா தான் தெரியுது. அவனுக்கு வந்து க காக்கி சட்டை போட்ட ஒரு கூர்க்காவும் ஒன்றா தான் தெரியுது, காவலாளியும் வந்து ஒன்றா தான் தெரியுது, காக்கி சட்டை போட்ட இன்ஸ்பெக்டரும் அவனுக்கு ஒன்றா தான் தெரியுது.
ம்.
இப்படி அதாவது சட்டம் ஒழுங்கு பாலியல் வன்முறை மட்டும் இல்லாமல் எல்லா தரப்பிலும் இது வந்து மோசமாக இருக்குங்கிறது தெரியுது. அதனால் எடப்பாடி அவர்கள் வந்து சொன்னார், மத்திய அதாவது இதில் வந்து என்னென்னா இவங்க வந்து இவங்க தான் வந்து கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுனாங்க.
ம்.
திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாஜக ஒரு ஒரு யாரோ ஒரு சும்மா ஒரு அடிமட்ட பிரமுகர் ஒருத்தர், அவர் வந்து ஏதோ ஒரு மனு கொடுக்கணும்னு சொல்லி முதல்வர் அங்கே திருச்சி வராரு.
ம்.
அவர் மனு கொடுக்கணும்னு சொல்லி அனுமதி கேட்குறாரு. இந்த காலத்தில் மனு கொடுக்கறதுக்கு அனுமதி கேட்குறவனே ரொம்ப அபூர்வம்.
ம்.
வராரு, போய் மனு கொடுக்கணும். அந்த மனு அதுக்கப்புறம் என்ன ஆகுது? தேர்தலுக்கு முன்னால் பெட்டி பெட்டியாக தூக்கிட்டு போனாங்க திமுகவில் தேர்தலுக்கு முன்னால், இது த இது மனு பெட்டின்னு, குறை தீர்க்கும் மனுன்னு.
ம். குறை தீர்க்கும் மனு அப்படின்னு சொல்லிட்டு.
இது வந்த உடனே நூறு நாட்கள் உள்ளே பண்ணுவோன்னாங்க.
ம்.
எத்தனை மனு அதில் வந்து நடந்துச்சுன்றதை வந்து அந்த மனுதாரர்களே பலர் வந்து இப்போ தான் சமூக வலைதளங்களில் வந்து அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலைன்னு சொன்னாங்க. இப்போ ஆ ராசா கூட தொண்ணூற்றி எட்டரை பர்சன்ட் நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அமித்ஷா வந்து இல்லைன்னு சொல்லி பத்து பர்சன்ட் கூட நிறைவேற்றலைன்னு சொன்னார்.
ம்.
மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்த சண்முகம் வந்து அவரே என்ன சொல்கிறார், கூட்டணி கட்சியில் இருக்கிறவர் தொண்ணூற்றி எட்டரை சதவீதம்லாம் ஒன்றும் நிறைவேற்றலைன்னு சொல்கிறாரு.
ம்.
நீங்கள் அமித்ஷாவை அப்புறமா விவாதத்துக்கு கூப்பிடலாம், உள்துறை அமைச்சர், மத்திய அம உள்துறை அமைச்சர்.
ம்.
இங்கே இருக்கிற உங்கள் கூட்டணி தலைவரை முதல்ல விவாதத்துக்கு கூப்பிட்டு அவரை கன்வின்ஸ் பண்ணுங்க. அவரே ஒத்துக்க மாட்டேன்றார் தொண்ணூற்றி எட்டரை பர்சன்ட்டுன்னு.
<laughs> ம்.
கணிசமாக இன்னும் நிறைவேற்றப்படலைன்றாரு.
ம்.
கணிசமாக நீங்கள் வந்து அவர் வந்து அரசியல் பேரத்துக்காக சொல்கிறாரு, தேர்தல் வருதுன்னு சீட்டுக்காக சொல்கிறாரு, எது வேணாம். ஆக உங்கள் கூட்டணி கட்சியிலேருந்து சொல்கிறாங்க.
ம்.
அப்போது இது எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுகளில் நியாயம் இருக்கிறது என்பது தெளிவாகிறது.
ம்.
அந்த வகையில் அப்பா அப்பாவாக உண்மையான அப்பாக்களுக்கு மட்டும்தான் சொல்லுவோம், அப்பாவாக நடிப்பவர்களுக்கு கிடையாது.
ம்.
நான் கூட சொல்லுவேன், அப்பாவாக இருக்கிறவர் வந்து நாட்டுக்கே அப்பாவாக இருக்கிறவர் வந்து நாட்டுக்கே என்ன தமிழ்நாட்டுக்கே முதல்ல வீட்டுக்கு அப்பாவாக இருக்கணும்.
ம்.
நம்ம வீட்லேயே வந்து அதாவது ஒரு போதைப் பொருள் வேண்டான்னு சொல்கிறதோ, கஞ்சா வேண்டான்னு சொல்கிறதோ, இல்லை வந்து மது வந்து நல்ல பழக்கம் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதோ, வீட்டில் முதல்ல நம்மளால் நடைமுறைப்படுத்த முடிஞ்சாதானே நம்ம நாட்டுக்கு சொல்ல முடியும். நான் பொதுவாக சொல்கிறேன், யாராக இருந்தாலும் நானும் ஒரு தந்தை.
ம். ம்.
இப்போ என் பையனை என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, என் பசங்களை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா, நான் உங்களை பார்த்து தம்பி மது பழக்கம் வந்து ரொம்ப தப்பு அப்படின்னா நீங்கள் என்ன கேட்பீங்க என்னை பார்த்து?
ம்.
ஏன் அவ்வளோ இருந்தால் உன் பையன் நான் உன் பையன் நேற்று தான் பார்த்தேன் அந்த பாரில் உட்காந்து நாலு பேரோட உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கான், கேட்பீங்களா மாட்டீங்களா?
ம். கண்டிப்பா.
அப்போ நம்ம முதல்வருங்கிற ஒரு இடத்துல இருக்கும்போது இப்படிப்பட்ட கேள்விகள் வரத்தான் செய்யும்.
இல்ல யார உதயநிதியை கேட்க சொல்றீங்களா?
நான் எதுவும் சொல்லலையா, நான் பொதுவாக சொல்கிறேன்.
<laughs> ம்.
வீட்டிலன்னு நான் சொல்லுறது வீட்டில் இப்போ அவருடைய உதயநிதியோட நண்பர்கள்னு சொல்லி தானே அந்த ரத்தீஷ், விக்ரம் ஜூஜு இவங்கெல்லாம் வந்து ஒருத்தர் வந்து அபினேஷ், இந்த பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய ஓனர் அபினேஷ், அவர் வந்து எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரே ஒரு பாட்டில் விஸ்கி வாங்கின்னு வந்து உதயநிதிக்கு பரிசு கொடுத்தாருன்னு எல்லா பத்திரிகையிலையும் வருது இல்லை.
ஆமா. ம். ம். எண்பத்தி நாலு லட்சம் ஒரு பாட்டில் விஸ்கி.
ஒரே ஒரு பாட்டில் விஸ்கி எங்கேயோ ஐரோப்பாவில் எங்கேயோ ஒரு சுவிட்சர்லாந்துலேயோ எங்கேயோ பிரான்ஸ்லேயோ எங்கேயோ போனபோது வாங்கியிருக்கார்.
ம். ம்.
ஒரே ஒரு பாட்டில், ஏன்னா முக்கால் லிட்டர் ஒரு லிட்டர் இருக்கும், எண்பத்தி நாலு லட்சம் ரூபா.
ம்.
அதை உதயநிதிக்கு கொடுத்தாருன்னு பத்திரிகை தகவல் சொல்லுது.
ம்.
உதயநிதி சார் வந்து அவர் வந்து குடிக்கிறாரா இல்லையா அது அவருடைய தனிப்பட்டது.
ம்.
ஆனால் அவர் துணை முதல்வருங்கிற இடத்துல உட்காரும்பொழுது கண்டிப்பாக விமர்சனத்துக்கு உள்ளாக கூடுங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
நீங்கள் தனிநபராக செய்யும் எதுவுமே நீங்கள் வந்து ஒரு பப்ளிக் ஃபிகர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் செய்யும்பொழுது அது அதிகமான சர்ச்சைகளுக்கும் விமர்சனம் வரும். அதில் சில சமயம் உண்மை கலந்திருக்கும், சில சமயம் வந்து உண்மையே இல்லாமலும் இருக்கும், இல்லை கொஞ்சம் உண்மை இருக்கும், கொஞ்சம் அதிகப்படுத்த மிகைப்படுத்தல் இருக்கும்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் போ முதல்ல வந்து சரி வீடு நாடு அதுவாவது சரி, அது ஒரு பக்கம் விட்டுருங்க. நீங்கள் முதல்ல முதல்ல இந்த மெட்ஸு இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து கராராக கண்டிப்பாக அதெல்லாம் நிறுத்துவதற்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் செய்துவிட்டு நீங்கள் டிவியில் போய் வந்து நான் வந்து நான் அப்பாவாக சொல்கிறேன்னு சொன்னால் பரவாயில்ல.
ம்.
இங்கே எல்லாத்தையும் நீங்கள் வந்து நீங்களே ஒரு பக்கம் அப்படி திறந்து விட்டுட்டு திறந்து விட்டதாக மக்கள் நினைக்கிறார்கள்.
ம்.
ஏன்னா வந்து கஞ்சா வியாபாரம் குறையலை, மெட்ஸு போதைப் பொருள் வியாபாரம் குறையலை. இப்போ குறையலைன்னா அதுக்கு யார் பொறுப்பு? எதிர்கட்சி தலைவர்களா பொறுப்பு?
இல்ல ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க தான் பொறுப்பு இருக்காங்க.
ஆளுங்கட்சி, அதுவும் முதல்வர் தான் முதல் பொறுப்பு, முதல் பொறுப்பு, முதன்மையான பொறுப்பு அவர்.
முதல்வர் தான் பொறுப்பு. ஆமா. ம்.
அவர் தான் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வந்து நீங்களே வந்து போதைப் பொருட்களுக்கு பின்னால் போகாதீங்கன்னு டிவியில் சொல்லிட்டா போதுமா?
உங்களுடைய நிர்வாகத்தில் அந்த கண்டிப்பையும் அந்த கராரையும் வந்து நிர்வாகத்தில் தானே காட்டணும். நீங்கள் காவல்துறை இல்லை மற்ற எந்த ஏஜென்சி மூலமாக அதெல்லாம் செய்யணுமோ அதாவது செய்யணும்ல.
ம்.
அது சொல்லிட்டு வந்து எல்லாரும் செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு நீங்கள் வந்து அது வந்து ஒரு சர்ச்சில் ஒரு பாதிரியார் சொல்கிற மாதிரியோ ஒரு கதாகாலட்சேபத்தில் வந்து யாரோ ஒருத்தர் கதை சொல்கிற மாதிரியோ நீங்கள் வந்து டிவியில் வந்து சொல்லி பிரயோஜனம் இல்லை.
ம். ம்.
அவங்க வந்து அந்த அவங்க கரெக்டாக செய்யணும். நீங்கள் டிவியில் வந்து சொல்கிறதுக்கு மட்டும் நீங்கள் இல்லை,
ம்.
உங்களுடைய உண்மையானதை வந்து அப்பாவாக நீங்கள் இருக்க வேண்டியது அந்த நிர்வாகத்துறையில் தான்.
ம்.
அந்த நிர்வாகத்தில் விட்டுட்டு இங்கே வந்து அப்பாவாக இருக்கேன்னா அது எடப்பாடி பேசுனது வந்து முற்றிலும் சரியான விஷயந்தாங்கிறது.
புரியுது.
அவரை வந்து தற்கொலைன்னு அது சொல்லலாம், பதிலுக்கு பதில் வந்து பேசலாம். அது அது அரசியலில் வந்து சகஜம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம். புரியுது. அதே போல வந்து தந்தையர் தினம் அப்படின்றதுனால அன்புமணி அவர்களும் தன்னுடைய தந்தையான ராமதாஸ் அவர்களுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு. எல்லா மகன்களும் தந்தை கிட்ட பல விஷயங்கள்ல முரண்படலாம், மன்னிப்பும் கேட்டுக்கலாம், தப்பு இல்ல. ஆனா மாநில தலைவர் இல்ல நீங்க, நீங்க வந்து தேசிய தலைவர் அப்படின்ற ஒரு வார்த்தையும் கூட சேர்த்து சொல்லியிருக்காரு.
அது சரி, இதெல்லாம் தாண்டி வந்து செட் ஆகலையே, சரியாகவில்லையே பிரச்சனை.
ம்.
ஏன்னா என்ன, அதாவது இது ஒன்றும் பெரிய புதுசு இல்லை.
ம்.
ஒரு பீரியடில் வந்து திமுகவில் வந்து கருணாநிதி அவர்களுக்கும் அழகிரிக்கும் இருந்த பிரச்சனை அது அப்படியே வந்து மாறன் பிரதர்ஸ் மூலமாக அது மூலமாக அவங்க வந்து தினகரன் பத்திரிகையில் எழுத போக தினகரன் பத்திரிகையில் நாலு நம்மளுடைய நண்பர்கள், அதாவது பத்திரிகை துறையை சேர்ந்த நான்கு பேர் வந்து எரிக்கப்பட்டு இறந்து போனார்கள்.
ம். ஓ! ம்.
நாலு பேர் உயிரோட இல்லை, எரிஞ்சு போனா கோச்சிக்கிட்டு.
ம்.
தினகரனில் என்ன எழுதுனாங்கன்னா, அழகிரி வந்து விட ஸ்டாலினுக்கு தான் தமிழ்நாட்டில் வந்து திமுக சப்போர்ட் அதிகமாக இருக்குது, மக்கள் சப்போர்ட் அதிகமாக இருக்குன்னு எழுதினாங்க. அது உண்மையாக இருக்கலாம் அந்த சமயத்தில் கூட.
ம். ம்.
ரெண்டாவது, அது ஒரு பத்திரிகை, ஒரு கருத்து. தினகரன் தினகரன் ஸ்டாலின் சார்பாக இருந்தால் கூட ஒன்றும் தவறில்லை.
ம்.
ஓரளவுக்கு வந்து அந்த சமயத்தில் வந்து அது எழுதப்பட்ட போது வந்து அழகிரியை தாண்டி ஸ்டாலினுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு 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 கூட ஒரு வேல்யூ இருந்தது என்பது கட்டாயம் வந்து என்னுடைய உணர்வும் அதுதான்.
ம்.
ஸோ அப்போ எழுதுனாங்கன்னு சொல்லிட்டு அழகிரியை சேர்ந்தவர்கள் வந்து தினகரனை எரித்தார்கள். அதுக்கப்புறம் அந்த கேஸை வந்து வெளி மாநிலத்துக்கு கொண்டு போய் அதை பிசு பிசுக்கு வைத்தார்கள். இன்னி வரைக்கும் யார் எரிச்சாங்கன்னு சொன்னாங்களா?
ம்.
யாரோ எரிச்சிருக்கணும், மூணு பேரோ நாலு பேரோ செத்து போயிருக்கான் உள்ள கொளுத்தி விட்டு.
ம்.
அது ஏதாவது தீ விபத்து அப்படின்னு சொல்லி ஏதாவது அறிக்கை வந்திருக்கா? இல்லை, நிரூபணம் வரல.
இல்ல. ம்.
அப்போது நீ அப்பா பையன் வந்து, ஆனால் என்ன, கலைஞருக்கு வந்து அந்த சாதுரியம் இருந்தது. ஒரு அளவுக்கு மேலே இது வந்து கட்சியை பாதிக்கும் என்று அவர் வந்து புரிந்து கொண்டு என்ன பண்ணார், டக்குன்னு அப்படி கூப்பிட்டு, ஏன்னா அப்போ தான் கலைஞர் டிவி உருவாச்சு. சன் டிவிக்கு எதிராக கலைஞர் டிவி உருவாச்சு.
ம். ம்.
புரியுது.
அதையெல்லாம் தாண்டி கலைஞர் என்ன பண்ணாரு, இதுக்கு மேலே போனால் தாங்காது, கட்சி வந்து பிளந்து விடும், அது வரக்கூடாது அப்படின்னு சாதுரியமாக எங்கே விட்டு கொடுக்க வேண்டுமோ அங்கே விட்டு கொடுத்தவர் என்ன பண்ணார், எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு கண்கள் பணித்தன இதயம் இனித்ததுன்னு சொல்லி ஒரு குரூப் ஃபோட்டோ போட்டுக்கிட்டு கை குலுக்கிட்டு முடிச்சிட்டார்.
ம். ம்.
அதோடு அந்த மேட்ரு இன்னி வரைக்கும் பாருங்க, அழகிரி அரசியலிருந்து ஒதுங்கி தான் இருக்கிறார்.
ம்.
அப்போ ஏதோ பேசிக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க, அப்படியே ஒரு பட்டும் படாமலும் இருக்கிறாங்க. அரசு நேரடி அரசியலில் அழகிரியோ அவரை சார்ந்தவர்களோ வரவில்லை.
ம்.
அவருடைய சார்ந்தவர்களை திமுகவில் வந்து அவர்களுக்கு பொறுப்புகள் கொடுக்க வேண்டும்னு போன மாதம் கூட மதுரையில் போன போது பேசினதாகவும், ஆனால் ஸ்டாலின் வந்து அதற்கு ஒப்புதல் கொடுக்கவில்லை என்றும் சொல்கிறார்கள். அவங்க இஷ்டம்.
ம்.
அதை நான் எதுக்கு சொல்லணும்னா, அப்பா புள்ள அடிச்சுக்கிட்டாங்க. அப்பா புள்ள அடிச்சுக்கிறது ஒன்றும் பெருசு இல்லை. முலாயம் சிங் யாதவும் அவர் பிள்ளையும் அடிச்சுக்கிட்டாங்க.
ம்.
முலாயம் சிங் யாதவ் தான் கட்சியை ஆரம்பித்தார். அவர் பையன் அகிலேஷ் யாதவ் வந்து அப்பாவையே ஒதுக்கி வச்சார்.
ம்.
இது வந்து நல்லா சொல்லணும், அவுரங்கசீப் காலத்துலேருந்தே நடந்திருக்குது.
ம். ஆமா.
இது இது வந்து ஏன் நடந்ததுன்றதை விட அதை சரி கட்டி இருக்க வேண்டும்.
ம்.
இது வரைக்கும் சரியாகலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன மாநில தலைவர் தேசிய தலைவர்னு சொல்கிறாரே தவிர, இவர் வடிவேல் ராவணன் பொதுச் செயலாளர்லேருந்து நீக்கிட்டு யாரோ முரளி சங்கர்னு ஒருத்தர் போட்டார். இவர் பாட்டில் வந்து டெய்லி ஒரு மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் வந்து ராமதாஸ் ஐயா வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இவர் வந்து நான் வந்து நடைப்பயணம் போகிறேன் நூறு நாளுங்கிறாரு. மன்னிப்பு கேட்கலாம் தப்பு இல்லைங்கிறாரு. அந்த மன்னிப்பை நீங்கள் பொது மன்னிப்பாக கேட்க வேணாம், அங்கே போய் உள்ள உள்ள போய் போய் மன்னிப்பு கேட்டுங்க, காலில் விழுங்க, கட்டி பிடிங்க, ஏதாவது ஒன்று பண்ணீங்க, சரி பண்ணீங்க, கட்சியுடைய அந்த இமேஜ் பாதிக்கப்படாமல் இருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு ஊரில் வந்து பாமக அரியலூரில் அன்புமணி ஆதரவாளர் வீட்டில் ராமதாஸ் ஐயாவுடைய ஆதரவாளர் வந்து வெடிகுண்டு வீசிட்டாராம். இது எந்த அளவுக்கு கீழே போயிடுச்சு பாருங்க. அப்பாவுக்கும் பையனுக்கும் உள்ள பிரச்சனை அதை தாண்டி அடிமட்டத்துக்கு போயிடுச்சு.
ம்.
அதுவும் எங்கே வெடிகுண்டு வீசுகிற அளவுக்கு. ஏற்கனவே பா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி வந்து ஒரு வன்முறையான கட்சி.
ம்.
எப்போ அந்த ஆரம்ப காலத்தில் வரும்போதே வன்னியர் சங்கமாக இருந்து ஆரம்பித்து கட்சியான போதே இதை ஊர் பூரா வந்து மரமெல்லாம் வெட்டி போட்டுருவாங்க.
ஆமா.
இதனாலேயே வந்து இவங்களுக்கு மரம் வெட்டுபவர்கள் கட்சி என்று ஒரு கெட்ட பெயர் இருந்தது.
ம்.
இன்னி வரைக்கும் பாமக வந்து ஒரு ஒரு பெரிய வந்து ஒரு ஆளுமையாக தமிழ்நாட்டில், அதுக்கப்புறம் அந்த தேமுதிக, அதுக்கப்புறம் அந்த seeman, இவங்களெல்லாம் விட இவங்க இன்னும் மூத்த கட்சி.
ம்.
ஒரு வன்னியர்களுடைய பெரும்பான்மையான வன்னியர்கள் இல்லை கணிசமான வன்னியர்களுடைய ஆதரவு பெற்ற கட்சி. ஆனால் ஏன் இவங்களால வந்து திமுக அதிமுகவுடைய தயவில்லாமல் எதுவும் செய்யாமல் வந்து தனியாக நிற்க முடியல? ஏன்னா இந்த வன்முறை கட்சி அப்படின்னு முதல் முதல்ல விழுந்த முத்திரை இன்னும் மக்கள் மனதில் இருந்து அதை அழிக்க முடியும்.
ம்.
இப்போ போய் வெடிகுண்டு போடுறான்னா நாளைக்கு அன்புமணியும் ராமதாஸ் அவர்களும் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால யாரோ வந்து அவர் நீண்ட கால நண்பர்கள்னு சொல்லி ரெண்டு பேர் வந்து பேசிட்டு போனாங்க, வந்தாங்க. யாரோ வந்து நல்ல எண்ணத்துடன் வந்து பேசி வைக்கிறார்கள், நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காகவோ இல்லை அரசியல் காரணங்களுக்காகவோ. ஆனால் இந்த பிரிவு கீழே நீங்கள் ஏற்படுத்திட்டீங்களே, வெடிகுண்டு போடுற அளவுக்கு ஒருத்தன் வீட்டில் ஒருத்தன், யார் அன்புமணியோட ஆதரவாளர் வீட்டில் ராமதாஸ், அப்படின்னா ரெண்டு பேரும் பாமகக்காரன்.
ம். ம்.
எப்படியா கட்சியை காப்பாற்ற போறீங்க? இது ஒரு இது வந்து கண்டிப்பா இது யாருக்கு ஆதரவாக இருக்கும், இது யாருக்கு உதவி செய்யும்னா திமுகவுக்கு தான்.
ம்.
இப்போ பாமக வந்து முழுதாக ஒரு ஒரு ஒற்றுமையாக இருந்தால் என்ன, அநேகமாக எதிர்கட்சியான அதிமுக பாஜக கூட்டணியில் போய் சேருவார்கள். ஏன்னா அன்புமணி ஏற்கனவே மத்திய அமைச்சராகலாம் இருந்திருக்கிறாரு.
ம்.
அதனால அந்த பக்கம் கொஞ்சம் அவருக்கு ஈர்ப்பு. அந்த க
ராமதாசுமே அதிமுக கூட்டணி விரும்புறாரு.
அதுதாங்க தமாஷு.
ம்.
ராமதாஸ் ஐயா வந்து அதிமுக கூட்டணியை விரும்புகிறாரு.
ம்.
அவர் அன்புமணி ஐயா வந்து பாஜக உடன் கூட்டணி இருப்பதை விரும்புகிறார்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியாக தானே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கல்ல.
ஒண்ணாதான் இருக்காங்க.
அப்போ அங்கே போய் சேர்றதுல ஒன்றுமே பிரச்சனை இல்லையே.
பிரச்சனை இல்லதான்.
இப்போ சப்போஸ் ஒருத்தர் திமுக கூட்டணி ஆதரிக்கிறாரு, ஒருத்தர் எதிரில் இருக்காருன்னா பிரச்சனை.
ம்.
இப்போ ரெண்டுமே அங்கே தானே.
ம்.
அப்போ அடிச்சுக்க வேண்டிய அவசியம் அது என்னன்னா அந்த குடும்ப பிரச்சனை, அந்த முகுந்தன், அப்புறம் அந்த அவங்க சௌமியா அன்புமணியை வந்து ஆக்குவது.
ம்.
அதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் தான் வேற நிகழ்வுல கூட சொல்லியிருக்கேன், ஒரு அன்புமணி அவர்கள் விட்டு கொடுத்து போக வேண்டும்.
ம்.
முகுந்த வந்து அன்புமணியை காலி பண்ணிட முடியுமா? முகுந்த வந்து ஒரு இளைஞர் அணியில ஒரு ஏதோ ஒரு செயலாளர்.
ம். இல்ல, இளைஞர் அணினா அடுத்து தலைவர் பதவிக்கு தான் போக முடியும் அப்படின்ற ஒரு ரூட்டா, தலைவர் பதவிக்கான ஒரு ரூட்டா அவங்க பாக்குறாங்க.
ஏன் இதெல்லாம் தாங்க வந்து, அதனால தான் நான் சொல்கிறேன், கலைஞரை போன்ற கலைஞருடைய பல நடவடிக்கைகளில் அவருடைய ஊழல் நிர்வாகத்தில் நமக்கு வந்து விமர்சனங்கள் உண்டு.
ம்.
ஆனால் அந்த அரசியல் சாதுரியத்தில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ம்.
அவருக்கு ஈக்குவலாக ஒருத்தரை சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அந்த சாதுரியமும் ராஜதந்திரமும் தேவை.
ம்.
அது எது மக்களுக்கு நன்மையாக பயன்பட்டதா என்று கேட்டால் அது இல்லை. அவருடைய மக்களுக்கு தான் அது நன்மையாக வந்து முடிஞ்சதே தவிர பொதுமக்களுக்கு இல்லை. அது வேற விஷயம்.
ம். ம்.
ஆனால் அந்த சாதுரியத்தை பாராட்டி ஆக வேண்டும். இப்போ இவர் இந்த இடத்துல அவர் இருந்திருந்தாருன்னா என்ன பண்ணியிருப்பார் கலைஞர்? மூந்தன் உன் பேரனா, அதான் நம்ம உங்க உங்க பேரை மூந்தனை தானே, எங்கள் அக்கா பையன் தானே, நல்லா போடுங்க வரவேற்று ஒரு தடவை மூந்தனோட வந்து ஒரு கட்டி பிடிச்சி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு, மூந்தனுக்கு பக்கத்தில் அடுத்தது வந்து துணைத் தலைவர், இணைத்தலைவர், இளைஞர் அணியில் ஜாயிண்ட்டு, இல்லை ஏதோ ஒரு துணைத் தலைவர், ஒரு ஆள் ஸ்ட்ராங்காக அன்புமணிக்கு வேண்டிய ஆளாக போட்டு மூந்தனை டைட் பண்ண முடியுமா அரசியலில்? முடியாதா?
பண்ணலாம், தாராளமா பண்ணலாம்.
ரொம்ப சாதாரண விஷயம்.
ம்.
ஒரு கம்பெனிலேயே, சாதாரண ஒரு கார்பரேட் கம்பெனிலேயே என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆளுக்கு வேறு வழி இல்லாமல் ப்ரொமோஷன் கொடுக்கணும்னு அந்த ஆள் கொடுத்துருவாங்க.
ம்.
கொடுத்துட்டு அவனுக்கு ஈக்குவலாக இன்னொருத்தனுக்கு ஒரு பவரை கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சுக்க விடுவாங்க.
ம்.
அவன் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க.
ம்.
இது ஒரு சாதாரண ஒரு ராஜதந்திரம். இதை ஏன் அன்புமணி வந்து சிந்திக்கவில்லை?
ம்.
அந்த இடத்துல விட்டு கொடுத்துட்டு எங்கே இழுத்து பிடிக்கணுமோ அங்கே பிடிச்சிட வேண்டியதானே.
ம்.
அப்படி பிடிக்கும்பொழுது அவர் என்ன பண்ணுவார்? மூந்தனை நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டீங்கன்னா சௌமியா அன்புமணி வந்து அரசியலுக்கு வரதை அவங்க அவர் ஏற்றுப்பார்.
ம்.
தானிக்கு தீனி செட்டில் ஆகிட்டு போக வேண்டியதானே.
ம்.
இதை தாண்டி வந்து குடும்பத்தில் சொத்துக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அது நம்ம அவங்க சொத்து என்னமோ அவ்வளோ ரெண்டாயிரம் கோடிலாம் சொல்கிறாங்க, தெரியல அவ்வளோ கோடி சொத்து இருக்குமா, அதில் என்ன பிரச்சனை, எல்லாமே அன்புமணி பக்கம்தான் அந்த சொத்து இருக்குன்னு.
ம். ம்.
சரி, அப்போ அந்த இடத்துல ராமதாஸ் என்ன விட்டு கொடுக்கணும்? அவருக்கு தொண்ணூறு வயசு ஆகி போச்சு. அன்புமணி ஆகட்டும், ராமதாஸ் ஆகட்டும், ரெண்டாயிரம் கோடி ஆகட்டும், இல்லை நீங்கள் எந்த கட்சி ஆகட்டும், திமுக உட்பட ரெண்டு லட்சம் கோடி வச்சுருக்காங்க, அவ்வளோ வச்சுருக்காங்க. போகும்போது யார் எடுத்துகிட்டு போக போகிறாங்க?
ம்.
க கலைஞர் இறந்து போனார், சமாதி வச்சுட்டு டெய்லி வந்து தயிரோடையும் முரசொலி பேப்பரும் அங்கே வைக்கிறது தானே அவருக்கு மிச்சப்படுது.
புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.
நன்றி.